Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா இனிப்பு போண்டா செய்ய போகிறோம். இனிப்பு போண்டா செய்கிறதுக்காக ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கோம். பேலன்ஸுக்காக நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆப்ப சோடா போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சர்க்கரை நல்லா கரைச்சி விட்டுறலாம்.
கரையணும்.
கரையிறதுக்காக நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றிருக்கோம். இதே மாதிரி நல்லா சர்க்கரை கரைச்சி விட்டுக்கோங்க. நாங்கள் வந்து ஏற்கனவே இனிப்பு போண்டா செஞ்சுருக்கோம். அது வந்து நாங்கள் வெல்லத்தில் செஞ்சோம். இது வந்து நாங்கள் சர்க்கரையில் செய்கிறோம். இப்போ டீ கடையிலலாம் வந்து சர்க்கரையில் தான் செய்வாங்க இனிப்பு போண்டா. அதே மாதிரி டீ கடை போண்டா எப்படி செய்யுது அதே மாதிரி நம்மளும் வீட்லேயும் செய்யலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைச்சி விட்டாச்சு.
2 கப்பு.
இப்போ வந்து 2 கப் மைதா மாவு போட்டுக்கலாம்.
1.5 கப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் பிசைஞ்சிக்கிட்டு ரெண்டாவது போடலாம்.
நாங்கள் வந்து 1.5 கப்பு போட்டிருக்கோம். இப்போ நல்லா மாவு நல்லா கரைச்சதுக்கு அப்புறம் வந்து அரை கப்பு போட்டுக்கலாம்.
அரை கப்பு இறக்கி வச்சுட்டேன். அரை கப்பு போட்டு
இப்போ அரை கப்பு நாங்கள் போட்டாச்சு.
அப்போ 2 கப்பு,
அப்போது 2 கப்பு மைதா மாவு போட்டிருக்கோம்.
1 கப்பு
இப்போ நல்லா மாவு பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
கொஞ்சம்
தண்ணி கூடிடக்கூடாது, அதனால் தண்ணி தொளிச்சு தொளிச்சு நல்லா இதேமாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து புளி மாவு இல்லை வீட்டில், அதனால் நாங்கள் வந்து இப்போ தயிர் ஊற்றுறோம் புளிப்புக்காக.
நல்லா புஷ்ஷுன்னு பொங்குறதுக்கு போதும் போதும்.
இப்போ நல்லா பிசுன்னு பொங்கி வரும், அதுக்காக தான் புளி மாவு சேர்க்குறாங்க. இப்போ புளி மாவு இல்லை வீட்டில், அதனால் இப்போ நாங்கள் வந்து தயிர் சேர்த்துருக்கோம். தயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்களா, இப்போ இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த பிசைஞ்ச மாவு கூட வந்து நம்ம சின்ன ஜீரகம் போட்டுக்கலாம், ஏலக்காய் பவுடர். இப்போ ஏலக்காய் பவுடரும் சீரகம் நம்ம போட்டாச்சு. இப்போ நல்லா ஒன்று கூட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இங்கே போது ஜீரகம்.
ஏலக்காய் பவுடர் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். சீரகம் வந்து நம்ம சாப்பிடும்போது அப்படி கடிப்படும்போது இன்னும் நல்லா கொஞ்சம் வேறு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம வந்து சின்ன சீரகம் போட்டிருக்கோம். இப்போ மாவு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். நாங்கள் வந்து இப்போ காலையில் ஒரு 8:30க்கு நாங்கள் மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இது வந்து நாங்கள் ஒரு 4 மணிக்கு தான் சுட போகிறோம். ஒரு 6 மணி நேரமாவது நல்லா ஊற வச்சுக்கணும் மாவு.
ரெஸ்ட்டு
அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா பொங்கி வரும் மாவு. அதனால் ஒரு 4 மணி வர ஊற வச்சுக்கணும். நாங்கள் வந்து இப்போ 6 மணி நேரம் ஊற வைக்கிறோம். 6 மணி நேரம் ஊற வச்சாலும் இன்னும் மாவு நல்லா புஃப்னு பொங்கி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. அதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்தோன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மாவு வந்து நல்லா நம்ம எண்ணெயில் சுட்டு எடுத்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா புஃப்னு பொங்கி வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் வந்து ஒரு 6 மணி நேரமாவது நல்லா ஊற வைக்க சொல்கிறது. பார்த்தீங்களா, மாவு நம்ம வந்து நல்லா ஊறினா அந்த மாதிரி பால் மாதிரி அழகாக வரும். இந்த மாதிரி எடுத்து இதை பாருங்கள், இந்த விரல் வச்சு இப்படி தள்ளுனா பால் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு மாவு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ நம்ம வந்து மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ மாவு நல்லா ஊற வச்சு எடுத்துடலாம்.
மூடி
இப்போ மாவு வந்து 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு.
பார்க்கணும்.
இப்போ வந்து இனிப்பு போண்டா போடுறதுக்காக நம்ம வந்து எண்ணெய் சூட் பண்ண எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நாங்கள் வந்து இனிப்பு போண்டா சுட்டு பார்த்தோம், நல்லா வருதா என்னான்னு.
இதெல்லாம்
அதனால தான் இப்போ கொஞ்சம் எண்ணெயில் வந்து கொஞ்சம் பொறி பொரியாக இருக்குது. மற்றபடி எண்ணெய்லாம் நல்ல எண்ணெய் தான். அந்த எண்ணெயில் தான் இப்போ நாங்கள் பொரிக்க போகிறோம். அதனால் இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம போண்டா பிடிச்சி பிடிச்சி போட்டுடலாம்.
பிடிச்செல்லாம் போட முடியாது. ஒரு வாரமாக
இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம போண்டா பொரிச்சு எடுத்துடலாம்.
கையில்
கையில் வந்து எண்ணெயோ இல்லைன்னா தண்ணியோ நனைச்சிக்கிட்டு இதே மாதிரி பாருங்கள், மாவு பால் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கோங்க.
கையில்
ஒரு பக்கம் நல்லா சவந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
அடுப்பு சிம்மில்
அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க எப்பவும். இந்த மாதிரி எண்ணெய் பலகாரம்லாம் போடும்போது நீங்கள் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சிரும்.
உள்ள உள்ள
ஒரு பக்கம் கலர் மாறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு பக்கமாக வெந்து ஒரு பக்கம் மட்டும் நல்லா கலர் வந்துடும், அந்த மாதிரி ஆயிரும்.
கொஞ்சம் உருட்டி உருட்டி விடு, கொஞ்சம் உருட்டி உருட்டி விடணும்.
அதனால் இப்போ பாருங்க, இந்த மாதிரி உருட்டி உருட்டி விட்டுக்கோங்க.
சிம்மில் தான் அடுப்பு வைக்கணும். அப்பதான் ஒரே மாதிரி.
எல்லா பக்கம் இப்படி இப்படி நம்ம திருப்பி திருப்பி விட்டா தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வந்துடும். அதே பாருங்க, நல்லா புஷ்ஷுன்னு பொங்கி வந்திருக்கு பாருங்க மாவுலாம்.
இப்போ வந்து இனிப்பு போண்டா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துட வேண்டியது தான். இப்போ போண்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம் போண்டா. இப்போ போண்டா நல்லா எண்ணெய் வடிச்சாச்சு. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். தட்டுக்கெல்லாம் மாற்றியாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவெல்லாம் நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
அதுவும்
இப்போ நம்ம இனிப்பு போண்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதேமாதிரி டீ கடையில் இருக்கிற இனிப்பு போண்டா மாதிரியே இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா வெள்ளையாக நல்லா
பார்த்தீங்களா, பிச்சு பார்த்தா உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வெள்ளையாக இருக்குது. அதேமாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது.
சூடாகணும். ரொம்ப.
இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது காய்ஸ். நீங்களும் இதே மாதிரி எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு. பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.